வணக்கம், KRM herbalmedicine result வீடியோவில் இது 23வது வீடியோ. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இதுக்கு முன்னாடி இம்யூனிட்டி பூஸ்டர் பற்றிலாம் பேசியிருப்பேன். காப் சிரப் பற்றி ஒரு 2 வீடியோ தான் போட்டிருக்கேன். ஸோ இப்போ காப் சிரப் பற்றி தான் பார்க்க போகிறோம். காப் சிரப் மருந்து எப்படி இருக்குது, ரிசல்ட் கிடைக்குதா, சளி சரியாகுதா, அதை பற்றி ஒரு 2-3 வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்காம பேசும்போது காப் சிரப் நெஞ்சு சளியெல்லாம் சரியா இருக்கு, நல்லா இருக்கு, காலையில் ஒரு வேளை பொழுது ஒரு வேளை கொடுத்தா சளி கம்ப்ளீட்டாக அரெஸ்ட் ஆகிடுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இருந்தாலும் இவர் பிரதர் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக நம்மக்கிட்ட வாங்கினவர், ட்ராக் பொருள் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராக் பண்ணி வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு போட்டிருந்தாரு. ஓகே ஷூர் ப்ரோன்னு போட்டு அவரே மெசேஜ் போட்டிருக்காரு பாருங்க. யூஸ் பண்ணிட்டு சொல்கிறேன் ப்ரோ எப்படி இருக்குன்னு அப்படின்னு போட்டிருந்தாரு. அவர் போட்டது 15ஆம் தேதி. என்கிட்ட நான் பொருள் 13ஆம் தேதி இங்கேருந்து அனுப்புகிறேன். என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி பேசியிருந்தார். ஒரு 14ஆம் தேதி 13 15ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மெசேஜ் போட்டிருந்தார். டேட் இங்கே காட்டுமே, டேட் வரவில்லை. சரி ஓகே. ஆனால் எனக்கு 13ஆம் தேதி பேசியிருந்தது. அதுக்கு அடுத்தது எனக்கு அன்னைக்கே ரிப்ளை பண்ணியிருந்தார், யூஸ் பண்ணிட்டு சொல்கிறேன் ப்ரோன்னு. 13ஆம் தேதி போட்டதுக்கப்புறம் 16ஆம் தேதி அவரே எனக்கு காலையில் வந்து ஒரு 9 மணிக்கு cough syrup very good bro அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாரு. நான் 2 மெசேஜ் கேட்டேன், என்ன என்ன எதனால் அப்படி சொல்கிறீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிருந்தேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ஸ் மெசேஜ் அமைச்சிருக்காரு, கேளுங்க.
ப்ரோ, கவு சிரப் வந்துட்டு பயங்கரமாக இருக்குது, ரொம்பவுமே எஃபெக்டிவாக கேட்குது. நேற்று வந்துட்டு பார்த்தோம்னா coriza இருந்தது, நான் வாங்கியிருந்தேன்ல மெடிசன், அது நல்லாவே வந்துட்டு எஃபெக்டிவாக கேட்டிருக்கு. நேற்று வந்து 5 ml 0.5, இன்றைக்கி மார்னிங் வந்து 1 ml கொடுத்தேன். கவுச் வந்து ஃபுல்லாகவே நின்றுச்சு. இருமல் பிரச்சனை இப்போ இல்லை. இம்யூனிட்டி பூஸ்டர் வந்து யூஸ் பண்ணிவிட்டு சொல்கிறேன் ப்ரோ, ரொம்ப எஃபெக்டிவாக தான் இருக்குது மெடிசன் எல்லாமே.
இவர் நம்மக்கிட்ட ஒரு காம்போ ஆஃபராக ஒரு 4 மருந்துகள் வாங்கியிருந்தார். என்னென்ன மருந்துனா, இம்யூனிட்டி பூஸ்டர் 1 லிட்ரு, காப் சிரப் வந்து பார்த்தீங்கன்னா 1/2 லிட்ரு, டிவார்மிங் குடல் புழு நீக்கம் மருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 லிட்ரு, ammai மருந்து ஒரு 200 ml, எல்லாம் சேர்த்து ஒரு 1300 ரூபாய்க்கு ஒரு பேக்காக வாங்கியிருந்தார். ஸோ அதில் காப் சிரப்பு அந்த இரும்பல் எல்லாம் நின்றுடுச்சு. அந்த குறைசான்றது அதிகப்படியான சளியினால் வரக்கூடிய பிரச்சனை தான், அது வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு சரியாக இருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கு அடுத்தது ஒன்று ஒன்றா ஒரு அந்த கழிச்சல் சம்மந்தமானது இதை பற்றியெல்லாம் எல்லாமே அவருடைய பண்ணை ஃபுல்லாகவே என்னென்ன நோய் இருக்கோ எனக்கு எல்லாமே சொன்னார். இது டிவார்மிங்கில் புழு வந்த ரிசல்ட்டு நான் இதை அடுத்த வீடியோவில் நான் போடுறேன், சரிங்களா? ஸோ ஒன் பை ஒன்னாக இவருடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் கொடுக்குறேன், உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக கொடுக்குறேன். சளிக்கு நல்லாவே கேட்கும், தாராளமாக நம்பி பயன்படுத்தலாம். இவர் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார், இதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார், எனக்கு அதுதான் ரொம்ப டச்சிங்காக இருந்துச்சு. இங்கே பாருங்க, இந்த மெசேஜ் பாருங்க. Okay sure bro, thanks giving this medicine, இந்த மருந்து கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்கிறாரு. I have hope now to go further big investment.
அவருக்கு ஒரு நம்பிக்கை கிடைச்சிருக்கு, நான் வந்து ஃபர்தராக வந்து நல்லா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ணையை பெருசாக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவருடைய ஆடியோவுமே இருக்குது. நான் அவருடைய ஆடியோ ரிசல்ட் ஆடியோ வந்து பார்த்தீங்கன்னா நான் வரக்கூடிய மெசேஜில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ நம்பி நீங்கள் பயன்படுத்தலாம். காப் சிரப்பு வந்து பார்த்தீங்கன்னா கோழி, கத்திக்கால், வெப்போர் கோழி வகைகளும் கொடுக்கலாம், காடைக்கு கொடுக்கலாம், வாத்து கொடுக்கலாம், புறாக்கு கொடுக்கலாம், ஆட்டு குட்டிங்களுக்கு, ஆடுங்களுக்கு கொடுக்கலாம். நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இதில் ஒரு 13-14 வகையான மூலிகைகள் கொடுத்துருக்கோம். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா வீரியமாக இருக்கும். சொல்லக்கூடிய மெத்தடில் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உடனே ரிசல்ட் கிடைக்கும். சளி வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆகிட்டு சாகிற கண்டிஷனில் இருக்கிறதுலாம் ரெக்கவரி பண்ண முடியாது, ஓப்பனாக சொல்லிடுறேன். அதுக்கு தான் நீங்கள் வர்றதுக்கு முன்னாடியே வருமுன் காப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். நீங்கள் வருதோ வரலையோ வாரத்தில் 2 நாள் சளி மருந்து தண்ணியில் கலந்து கொடுத்துருங்க. வந்துச்சு அப்படின்னா உடனே நீங்கள் கையில் மருந்து இருந்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு உடனே ரெக்கவரி ஆகிடும். எப்படி கொடுக்கணும் எல்லா டீட்டெயில்ஸும் நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக நான் சொல்லிக் கொடுப்பேன். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லிப் பேம்ப்ளெட்டுமே வச்சு கொடுப்போம். ஸோ அந்தளவுக்கு ரிசல்ட் இருக்குது, நம்பி நீங்கள் வாங்கலாம். உங்களுக்கு மேரி குயின், டெட்ராசைக்ளின் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் அந்தளவுக்கு இல்லை. இங்கிலீஷ் மெடிசன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடு எஃபெக்ட் கொடுக்கும். மேரி குயின் கொஞ்சம் அதிகமாக போட்டாலும் கோழி வந்து பார்த்தீங்கன்னா இறந்து போயிடும். உள்ளே இருக்கக்கூடிய இன்னர் ஆர்கன்ஸ் எல்லாமே அஃபெக்ட் ஆகும். பட் இந்த மெடிசன் herbal medicine அப்படி கிடையாது. நீங்கள் நம்பி பயன்படுத்தலாம். தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, கால் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணலாம். சரிங்களா? Thank you, நன்றி. மறக்காமல் இந்த வீடியோவை கோழி வளர்க்கக்கூடிய உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் கோழி இந்த சளியினால நிறைய இறந்து போகக்கூடிய கோழிகள் நிறைய எண்ணிக்கை அதிகம். ஸோ வந்ததுக்கப்புறம் நீங்கள் போய் போராடாதீங்க. வர்றதுக்கு முன்னாடியே ஒரு 500 ரூபா செலவு பண்ணி ஒரு செட்டு மெடிசன்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க. இது 6 மந்த் வரைக்கும் உங்களுக்கு தாங்கும். கோழிகள் இறக்காம பார்த்துக்கும். உங்களுக்கு ஒரு கோழியை நீங்கள் விற்றா கூட அந்த 500 ரூபாய் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் எடுத்துடலாம். சரிங்களா? இதுவே உங்களுக்கு வெப்போ இல்லை கத்திக்காலோ அப்படி கொண்டு போனீங்க அப்படின்னா அதனுடைய ப்ரைஸ்லாம் எங்கேயோ, ஒரு கோழியினுடைய ப்ரைஸ், ஒரு சேவலுடைய ப்ரைஸ் எங்கேயோ இருக்குது. ஸோ அதனால இந்த மருந்துக்காக செலவு பண்ணக்கூடிய அமௌண்ட்டை யோசிக்காதீங்க. கையில் வாங்கி ஒன்று வச்சுக்கோங்க. 200 ml கூட இருக்குது காஃப் சிரப், வெறும் 200 ரூபா தான் வரும். நீங்கள் அது கூட வாங்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் உங்களுடைய பண்ணையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம். சரிங்களா? என்ன டீட்டெயில்ஸ் வேணாலும் கேளுங்க, நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணுறேன். இந்த ஃபீல்டில் நான் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக இருக்கேன். 2015லேருந்து இருக்கேன். நம்மளுடைய யூடியூப் சேனல் வீடியோ பார்த்தாலுமே தெரியும், 2015லேருந்து இப்போ 2025 வரைக்கும் நம்ம ட்ராவல் ஆகிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன டவுட் இருந்தாலும் நீங்கள் கேளுங்க. நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து ரிசல்ட்டு, அதுக்கான வீடியோ, அதுக்கான சொல்யூஷன் கண்டிப்பாக நான் கொடுப்பேன்.
நம்ம மருந்து வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ப்ராப்ளத்தை வந்து ஷார்ட் அவுட் பண்ணி கொண்டு வர முடியும். இது ஹெர்பல்ன்றதுனால வர்றதுக்கு முன்னாடியிலேருந்து நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா, கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நோயே வராது, கோழிகள் சாகாது. வந்த உடனே டைரெக்டாக வாய் வழியாக கொடுக்குற மாதிரி இருக்கும். கொடுத்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜ் ஒரு ஆஃப் ஸ்டேஜில் இருக்குன்னா கண்டிப்பாக சரி பண்ணி வெளியில் கொண்டு வந்துடலாம். சரிங்களா? ஸோ இது மாதிரியான டீட்டெயில்ஸான வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கணும், ரிசல்ட் வீடியோ பார்க்கணும், கோழி சம்மந்தமான வீடியோ பார்க்கணுன்னா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.